இந்த படத்தினுடைய ஸ்கிரீன் பிளே. ஏன்னா இந்த படத்தினுடைய மைய கதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜென்ரலா எல்லா படங்களிலும் சில எத்தனையோ படங்கள்ல இந்த மாதிரியான ஒரு மையக்கதையை வந்து இந்த மையக்கதையை வச்சுக்கிட்டு எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனா இந்த படத்தினுடைய மையக்கதை வந்து எத்தனையோ படங்கள்ல இருந்திருந்தாலும் இந்த மையக்கதையை வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமான ஸ்கிரீன் பிளே மூலமா அது சொல்லியிருக்கிற சொல்லியிருக்கின்ற விதம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணமே. அந்த ஸ்கிரீன் பிளேயை வந்து நீங்க தியேட்டர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தினுடைய ஸ்டார்டிங், அதாவது ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்க்குறப்போ இது நார்மலான படமாக படம் தானே, நார்மலாக நார்மலாக தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சீன்ஸும் இந்த சீன்ஸ் வந்து தேவையில்லை, இந்த சீன் வந்து இந்த படத்தில் தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம பார்க்குறப்போ படத்தில் வந்து நமக்கு அடுத்தடுத்த சீன் நம்ம பார்க்குறப்போ தான் நமக்கு தெரிய வரும், ஓ இந்த சீன் இந்த விஷயத்துக்காக காட்டப்பட்டது, இந்த சீன் இந்த காரணத்துக்காக அவங்க வந்து காட்சிப்படுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கே புரியும். அந்த அளவிற்கு செகண்ட் ஹாஃப் எல்லாம் நம்ம நீங்கள் பார்க்குறப்போ நம்ம வந்து வேற விஷயத்தை பற்றி யோசிக்கிறதுக்கோ அல்லது ஃபோன் எடுத்து ஃபோனை நோண்டுறதுக்கு இது எதுக்குமே வந்து நமக்கு டைம் இருக்காது. அவ்வளவு எங்கேஜிங்காக இந்த கேள்விக்கான ஒரு பதில், இந்த கேள்விக்கான பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே, என்னவாக இருக்கோ, ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு கேள்வி வந்து நம்முடைய மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கே, இந்த கேள்விக்கான பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே, சொல்லாமலே சொல்லாமலேயே போயிடுவாங்களா அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டு தோணும். ஆனால் கடைசியில் கிளைமேக்ஸில் தான் அந்த ஒரு கேள்விக்கான பதில் வந்து ரிவீல் பண்ணு ரிவீல் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் அது இருக்கும். ஆனால் அப்போ வந்து நம் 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 நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பக்கம் ஆமாம் இல்லை இந்த மாதிரி சமூகத்தில் இன்றளவும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது அப்படின்னு தோணும். இன்னொரு பக்கம் இந்த இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஒரு அழகாக எவ்வளவு ஒரு யுனிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்த ஸ்க்ரீன் பிளே, இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு இந்த படத்தினுடைய இயக்குனர் மேலே நமக்கு ரொம்ப மரியாதை உண்டாகும். அந்த அளவிற்கு இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப எங்கேஜிங்காக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த இந்த படம் வந்து கண்டிப்பாக குடும்பமாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Thudarum அப்படின்ற ஒரு டைட்டிலுக்கு மீனிங் வந்து தமிழில் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மலையாளத்தில் Thudarum அப்படின்னு சொல்லுவாங்க. துடரும்னா டு பி கண்டினியூட் அப்படின்ற அப்படின்ற ஒரு பொருள் வரும். ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். பொதுவாக நான் வந்து நிறைய, அதாவது படங்கள் எல்லா படங்களுமே போய் பார்த்து அந்த படத்தினுடைய விமர்சனத்தையோ அல்லது ரிவ்யூ வந்து கொடுக்க மாட்டேன். ஒரு செகண்டரி கண்டென்ட்டாக இந்த யூடியூப் சேனலில் நான் படங்களை பற்றி, சினிமா சினிமா சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நான் பகிர்ந்துக்குவேன். எனக்கு அட்ராக்ட் ஆகக்கூடிய சில விஷயங்கள், சினிமா சார்ந்த சில விஷயங்களை பற்றி நான் உங்க கூட பகிர்ந்துக்குவேன். அந்த